நான் ரெண்டு கையையும் எடுத்து கும்பிடுறேன்.
இன்றைக்கு அவருடைய சிறுநீரகத்தினுடைய அந்த அவருடைய அந்த சிறுநீரகம் வந்து வேலை செய்யக்கூடிய தன்மை வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சு கொண்டே போகுது. இப்ப கடைசியாக நாங்கள் மருத்துவரை சென்று பார்த்திருந்த போது அவங்க சொன்ன ஒரு விஷயம், அவருடைய ரெண்டு சிறுநீரகமே செயலிழக்கக்கூடிய தன்மையில தான் இப்பொழுது இருக்கு. அதனுடைய அந்த வேலை செய்கின்ற சதவீதம் 15க்கும் குறைவாக போய்க்கொண்டிருக்கு. அப்படி போய்க்கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு உயிர் ரீதியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எவ்வளவு வேகமாக அவருக்கு வந்து அந்த சிறுநீரகத்துக்கான அந்த மாற்று அறுவை சிகிச்சைகளை செய்றீங்களோ அவ்வளவுக்கு உங்களோட பிள்ளையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்கணும்.
நாங்கள் வந்து எங்களோட அப்பாண்ட ஃபோன் நம்பரையும் அக்கௌண்ட் நம்பரையும் நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணுவோம். நீங்கள் நேரடியாக அவங்களுக்கே நீங்கள் அந்த காசை போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களால் உதவி செய்யணும்னு சொல்லி நீங்கள் சில பேர் நினைப்பியல், ஆனால் உங்களுக்கு வந்து செய்யறதுக்குரிய ஒரு வல்லமை ஒரு இது இல்லாமல் இருக்கும். அப்படியான நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகும். யாராவது ஒருத்தர் எந்த ஒரு மூலையில இருந்தாலும் சொல்லி உதவிக்கு வருவாங்க கட்டாயம். உங்களால் இயன்ற அளவுக்கு ஒரு உங்களால் ஒரு 10,000 சரி, எல்லாத்துக்கும் ஒரு 20,000 சரி நீங்கள் கொடுப்பியலா இருந்தால் கட்டாயம் இதெல்லாம். மற்றது எத்தனை நாள் அறக்கட்டளை மூலியம் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இந்த தம்பிக்கு நீங்கள் செய்கிற ஒரு உதவி நீங்கள் உண்மையாலுமே நீங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கோ இல்லை உங்களோட பிள்ளைகளுக்கோ இப்படி ஒரு நிலைமை விரையில் என்றதை தான் நாங்கள் வந்து இதுல வந்து இழந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக அந்த தம்பிக்கு ஏதான்னு சொல்லுங்க. நல்லா படிக்கக்கூடிய ஒரு தம்பி. அவருடைய பெர்சன்டேஜும் 15 வீதத்துக்கு கீழே குறைஞ்சிட்டு எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக அந்த காசை நாங்கள் சேர்க்கிறோம்ன்றதுல தான் இருக்குது. என்னால் முடிந்த அளவுக்கு நான் ஒரு சிறிய தொகை பணம் கொண்டு வந்திருக்கேன், அதில் கொடுத்துட்டு தான் போவேன். அதே மாதிரி நீங்களும் இதை பார்த்து இவங்களோட ஃபோன் நம்பர் அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்கும், கட்டாயம் கால் பண்ணி உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. பெரிய ஒரு உதவியாக இருக்கு.